தமிழக அமைச்சர்களும் அவர்களின் துறைகளும். இந்த பதிவு பொது அறிவு மற்றும் Current affairs சம்மந்தப்பட்டது. இது TNPSC தேர்வு எழுதும் நண்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நம்ம இந்த பதிவுக்குள்ளே போவோம். திரு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர், பொதுப்பணித்துறை, பொது நிர்வாகம், இந்திய ஆட்சிப்பணி, இந்திய காவல் பணி, இந்திய வனப்பணி, அகில இந்திய பணி, மாவட்ட வருவாய் அலுவலர்கள், காவல் உள்துறை, சிறப்பு முயற்சிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலன். திரு துரைமுருகன், நீர்வளத்துறை. திரு உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, வறுமை ஒழிப்பு திட்டங்கள் மற்றும் ஊரக கடன்கள் திட்டம் மற்றும் வளர்ச்சி. திரு KN Nehru, நகராட்சி நிர்வாகத்துறை. திரு இ. பெரியசுவாமி, ஊரக வளர்ச்சி துறை. திரு ஏ.வ. வேலு, பொதுப்பணித்துறை. RK Panneerselvam, வேளாண்மை உழவர் நலத்துறை. திரு KKSSR Ramachandran, வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. திரு தங்கம் தென்னரசு, நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை. திரு எஸ். ரகுபதி, இயற்கை வளங்கள் துறை. திரு சு. முத்துசாமி, வீட்டு வசதி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை. திரு KR Periyakaruppan, கூட்டுறவுத்துறை. திரு தாமோ அன்பரசன், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நிறுவனங்கள். திரு மு.பெ. சுவாமிநாதன், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை. திருமதி பி. கீதா ஜீவன், சமூக நலம் மகளிர் உரிமைத்துறை. திரு அனிதா ஆர். ராதாகிருஷ்ணன், மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை. திரு RS Rajakannappan, வனம் மற்றும் கதர் துறை. திரு ஆர். ராஜேந்திரன், சுற்றுலாத்துறை. திரு ஆரா சக்கரபாணி, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை. திரு ஆர். காந்தி, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை. திரு மா. சுப்பிரமணியன், மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை.
திரு பி. மூர்த்தி, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை. திரு எஸ். எஸ். சிவசங்கர், போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை. திரு பி. கே. சேகர்பாபு, இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை. டாக்டர் கோவி செழியன், உயர்கல்வித்துறை. முனைவர் பழனிவேல் தியாகராஜன், தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை. திரு எஸ். எம். நாசர், சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை. திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளி கல்வித்துறை. திரு சீவா வி. மெய்யநாதன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை. திரு சி.வி. கணேசன், தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டு துறை. திரு தா. மனோ தங்கராஜ், பால்வளத்துறை. டாக்டர் TRP ராஜா, தொழில்துறை. டாக்டர் மா. மதிவேந்தன், ஆதிதிராவிடர் நலத்துறை. திருமதி என். கயல்விழி செல்வராஜ், மனிதவள மேலாண்மை துறை. மொத்தம் 34 அமைச்சர்களும் அவர்களின் துறைகளும் இந்த பதிவில் பார்த்தோம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.